பூந்தோட்ட காவல்காரா உப்பரிக்கை எத்தனை நாளா? என்ன சொத்து?
என் தாத்தா சொத்து. அது வாரிசு இருக்கும்போது தெரியாமல் கிடந்துச்சு அந்த இடம். இப்போ தெரியும், ஒரு ஆள் ஒரு மாதிரி அப்படி வித்தாட்டு எனக்கு போகுது. அது போய் பார்த்தா இல்லைன்னு சொல்கிறாங்க.
உள்ள இந்த அது என்ன மலைச்சாமின்னு ஒரு சாமி வருது, அது எங்கே இருக்குது? புரியல.
எங்கள் கோயில்
உங்கள் கோயில் தானா மலைச்சாமி வந்து நிற்காரே, அதான் கேட்டேன். அப்படி அம்பு போட்டு காட்டுக்குள்ளே பலியாகி வந்த மலைச்சாமி தானே, அதானே? கால் வந்துட்டு வாங்க. பார்த்தியாடா, செலச்சாமி இல்லை மலைச்சாமி அது. தம்பி யாரு?
உனக்கு
தம்பி ஏன் இப்படி இருக்காரு? ஏன் இப்படி இருக்காரு?
உடம்பு முடியலைங்க.
உடம்பு முடியல, மண்டைக்கு சரியில்லையா?
இல்லை இல்லை,
வசந்த மாளிகை சிவாஜி கணேசன் மாதிரி இருக்காரு, ஏன் நல்லா குடிப்பாரா? ஒரு நாளைக்கு ஒரு புல்ல அடிப்பியா, ஆப் அடிப்பியா?
அவ்வளோலாம் அடிக்க முடியாது.
அப்படியா? ஒரு புல்லை கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பேன், கட்டிக்காரப்ப. நீ மட்டும் கால் வந்துட்டு வா.
ஒரு நாளைக்கு அடிக்க மாட்டேன் சார், 4 நாள்.
அப்படியா? அப்படியா? இவனை மாற்றுறதுக்கு வேறு வழி இல்லையா அந்த உலகத்தில்? உங்களுக்கு அந்த சொத்தை நான் மீட்டி தாரேன், வில்லங்கெல்லாம் ஆக்கி தாரேன். ஆனால் ஒருத்தன் மட்டும் அருவாளை தூக்கிக்கிட்டு வீசத்துக்கு ரெடியாக இருக்கான்,
ம்
புரிஞ்சுக்கிட்டியா? அதில் கொலை நடக்காமல் பகை நடக்காமல் காப்பாற்றி தாரேன்.
ம்
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா. 6 மாத காலங்களில் உங்கள் உரிமை கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன்,
சாமி எப்போதும் போல நல்லா கூட பேசணும் சாமி.
வர வச்சு தரையா. தைரியமாறு, குடியை நிப்பாட்டு போ.
தொழில் கொஞ்சம் ஓட்டணும்.
அடுத்து பேசுவோம். நீ குடிக்க மாட்டேன்னு சத்தியம் ஒன்று நினைக்கும், தொழிலை பேசுவோம் போ. என்ன ஒன்று மாட்டுக்க? பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு புரியல? கால் வந்துட்டு வாங்க. அவர் எனக்கு தெரியாதே. யார் இந்த பையன்? யார்?
உட்கார். உன்னுடைய கருப்பசாமி, நீங்கள் எந்த ஊர் உங்களுக்கு?
மதுரைக்கு போகணும். மதுரையில் மேலூர் வெள்ளரிப்பேட்டை.
நான் மதுரைன்னு கூப்பிட்ட உடனேயே நீ இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்டேன். கண்ணை மூடு, உன் அடையாளத்தை கண்டுபிடிக்க. ஐயா, பக்கம் இருப்பாள் ஒரு வீரகாளி. வீரகாளி இருக்காளா உங்கள் இலையில? சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. மகாபாரதத்தின் குழந்தை பாக்கியம் கார்த்திகை தீபத்துக்கு பிறகு தோன்றும். பிறக்கின்ற பிள்ளைக்கு சக்கரபாணின்னு பேர் வை. வெற்றி உண்டு.
மூத்தவர்.
போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு ஓசூர் ஓசூர். ஆ வரட்டும். எக்கா வாங்க வாங்கக்கா. இந்தாப்பா நல்லா நல்லா.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
எனக்கா அப்படி?
பையனை அனுப்பிட்டு.
ஆ சரி போயிட்டோம்.
தம்பி பையன் எம்எஸ் ஆர்ட்ஸில் படிக்கிறார் சாமி. மன அழுத்தம், மன சஞ்சலம் வருது சாமி.
வார புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கில் என்னை வந்து பாருங்கள். வெற்றி ஆகிட்டு. நீ புதன்கிழமை என்னை வந்து பாரு. சரி போயிட்டான். ஓசூர் ஓசூரா? புழுனி எங்கே வந்து கேம் கேம் நில்லுங்க அப்படி. நீங்கள் யார் சார்? நான் இன்னாருன்னு கூப்பிடலையே. வண்டி வாகனம் சம்பந்தமாக தொழில் வைத்து பணத்தை ஏமாந்து வேதனைப்பட்டு வந்த மகன். கால் வந்துட்டு வரலாம். நீ எந்த வண்டி வாகனம் தொழில் நடத்தினப்பா? கார். எத்தனை காரு? அதில் என்ன ஏமாற்றம் நடந்துச்சு? காது எனக்கு குத்த மாட்டாங்க எங்கள்கிட்ட, நாங்கள் காது குத்த மாட்டோம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பால் குடம் எடுக்கும் பொழுது மட்டும் எங்கள் குடும்பத்தில் காது குத்துவாங்க. அதுக்கு பிறகு தூந்து போயிடும். இருங்க உங்களை கூப்பிட்றேன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை வச்சு பணத்தை மாற்றியம் பண்ணிட்டு ஒரு பையன் ஏமாத்திட்டு போயிருக்கான். அவன்கிட்ட அந்த பணத்தை வாங்கி தரணும். அப்படி இல்லைன்னா நீ பெற்ற கடனை வந்து அடைக்க முடியாது. ஆனால் மரியாதையோடு இந்த இடத்துல வாழ்ந்து பழகிட்டோம். இடம் விட்டு இடம் பெயர்ந்து தலைமறைவாகவும் ஆக முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் நெஞ்சு வலித்து வேதனையோடு இருக்கேன். என் பணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சாலும் கடத்தை அடைச்சிருவேன் கருப்புசாமி. அவனை என் கண்ணு முன்னால் கொண்டு வந்து விட்டு பணத்தை வாங்கித்தாங்கன்னு கேட்க கால் வந்துட்டுவான். இந்தா 30 நாளையில் அவன் இருக்க இடத்தையும் உனக்கு காட்டுவேன், அவனை உனக்கு பேசவும் வைக்கிறேன், பணமும் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. சட்டங்களையும் நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். துணை உண்டு. எஸ். அதே போல் ஓசூர் பகுதி என் மனைவிக்கு உயிர் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரணும்னு கேட்டு வந்தவன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வேணாம், வரலாம். கடந்ததை பேசி கவலைப்பட வேண்டாம். ஓப்பன் சர்ஜரி இல்லாமல் மைனூட்டான கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்து உன் மனைவிக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். அதுக்கு வேண்டிய பணமும் தரேன்டா. இந்தா வெற்றி உண்டு, சந்தோஷமா இரு, கடன் தீரும். கர்மசாமிக்கு வண்டி வாகனம் வைத்து வாழ்க்கையை வண்டி ஒடிஞ்சு போனது மாதிரி நானும் போயிட்டோம்னு காக்க வந்தவன். வாப்பா, தலைவலிக்குது, தலைவலி. அறுவை சிகிச்சை யாருக்கு நடந்திருக்கா கேட்போம், பார்த்துப்போம், என்னென்னு பார்ப்போம். உங்களுக்கு ஓசூரா? இல்லையே, ஓசூரா? ஓசூர் பக்கத்தில் அடுத்த கிராமமா? நிறைய நிறைய ஆடுகள், பால் பண்ணைகள் உங்கள் பையனில் ஆடு மாடுகள் நடக்கிற இடம் இருக்கா? வாங்க அண்ணே. ஆப்ரேஷன் எதுவும் ஆயிருக்கா? என்ன ஆப்ரேஷன்? எதுக்காக? இல்லையா? வாங்க பக்கத்தில்.
இப்போ இருக்கிற கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
சொந்த வீடு யார் கட்டுற மாதிரி?
வீடு வந்து 1.5 வருஷம் ஆகும்.
1.5 வருஷம்.
ஆமாம், முடிச்சு தரேன்.
பையன்
மனைவி பேருக்கு தான் முடிக்க முடியும், உன் பேருக்கு முடிக்க முடியாது.
வண்டி யார் பேருக்கு?
வண்டி உன் பையன் பேருக்கு அடி. ஜம்ப். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நாராயணா. நல்லா இரு, சந்தோஷமா இரு. போயிட்டோம். ஒரு வாரம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். என்ன வேண்டும்?
தொழில் முடக்கம் பண்ணுறாங்க.
என்ன தொழில்பா?
எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு.
ஏதோ இந்த விரலை எப்படி பார்ப்போம். கால் வந்துட்டு வரலாம். வரலாம் ஐயா. 22 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் தந்தையார் வழியில் வாழ்க்கை நடக்கிற பொழுது ஒரு பெண்ணால் பாதிக்கப்பட்டு உங்கள் குடும்பங்கள் ரொம்ப வேதனைப்பட்டது. ஆனால் அது ஒரு காலமாக நடந்தாலும் இப்பொழுது 1.5 ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் மனவேதனையும் பண நஷ்டமும் நடக்கு. ஒருவனால் இடைஞ்சல் நடக்குங்கிற எண்ணம் தெரியுது, ஆனால் அவனை ஒன்றும் செய்ய முடியலை. ஆனால் உன் தொழிலுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இந்த நிறைய கான்ட்ராக்ட் தரேன், வெற்றி அடைஞ்சுவா. நல்லா இருப்பா. எல்லோரும் ஒரு டீ குடிக்கலாமே. எல்லாரும் கொஞ்சம் டீ குடிங்க, நானும் குடிக்கிறேன். நீங்கள் அங்கே வரணும், உங்களுக்கு வர வைக்கட்டுமா? எத்தனை பேர்னு பாரு ஜபா அந்த பையில.